Good evening, praise Lord, welcome to this video. ஊழியத்து நிமித்தம் தான் நான் இந்த ஊரில் இந்த வீட்டில் தனிமையாக நான் இந்த வீடியோ நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஊழியத்து நிமித்தம் சொந்தக்காரங்க, அம்மா வீடு, சர்ச் அப்படி நான் போயிட்டு திரும்ப இங்கேயே வந்துடுவேன். ஏன்னாக்கா வந்து ஆவிக்குரிய போராட்டங்களில் வந்துடுது. அவங்க நம்மளை நம்ம சொல்கிறத பிலீவ் பண்ணுறதில்ல. நீ ஆவியே பெறாதவோ அப்படி கூட சொல்கிறாங்க. உபாகமம் இருபத்தெட்டில் உள்ள சாபங்கள் உன் மேலே இருக்குது, நீ ஒரு அமாவாசை பௌர்ணமி அப்படியெல்லாம் எது ஏதோ சொல்கிறாங்க. அதனால் நமக்கு வந்து அங்கே சமாதானமான ஒரு ஒன்னஸ், ஒரு மனப்பாடு நமக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணி ஊருக்கு வெளியே நான் இந்த வீட்டை வாங்கி இங்கே வந்து கர்த்தரோட நான் இருக்கணும், கர்த்தரோட சமாதானமாக நான் இருக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு பெரிய செலவை நான் பண்ணியிருக்கேன். யார்கிட்டேயும் நான் அனுமதி நான் கேட்கணுங்கிறது கிடையாது, எனக்கு நானே ராணி. அதனால் நான் ரிட்டையர்மெண்ட் ஆன அமௌண்ட்டில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நான் வந்து இதுக்கு சிக்கனம் பார்த்துட்டு இல்லை ஏதோ கஞ்சூஸ் வேலை பண்ணிவிட்டு அம்மா கூட போய் சண்டை போட்டு எனக்கு அதில் சொத்தில் கொடுங்க அப்படி இப்படின்னு நான் கேட்கலாம். ஆனால் அது வந்து சமாதானமான சூழ்நிலைகள் உருவாக்காது. என்னுடைய ஊழியத்துலேயும் அது ஃபெயிலியர் கொண்டு வந்துடும். ஸோ நம்மளே வந்து சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் இல்லை அப்படின்னா வந்து நான் அதை வந்து இன்னொருத்தருக்கு சொல்ல முடியாது. என்னைய அவங்களுடைய சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள் வந்து என்னை பாதிக்கக்கூடிய இதை ஏற்படுத்துவான் சாத்தான். அதுதான் வந்து கர்த்தரோட கர்த்தரோட தனிமையில் நம்ம கிறிஸ்துவே வந்து அது மாதிரி காலங்காத்தால எழுந்து பிதாவோடு பேசுகிறதுக்காக அவர் மலை மேல் ஏறினார் அப்படிலாம் இருக்க, உபவாசத்தில் இருந்தார் அப்படிலாம் இருக்க. ஸோ உல உலகத்துக்குள்ளே போகும்போது நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இதுவும் எங்கள் பாஸ்டர் சொல்லி கொடுத்த முக்கியமான பாடம். ஒரு நாள் நாங்கள் எல்லாம் அவருக்காக உக்காந்துட்டு இருந்தோம். அப்போ அவர் வந்து எங்கள் வெளியே போயிட்டு வந்து ஜெபத்தில் உக்காந்தார். எங்கள் எல்லாருக்காகவும் ஆலிவ் ஆயில் வச்சுருப்பார். அதை எல்லா எல்லா தலையிலையும் வச்சு ச ஜெபம் பண்ணுவார். அந்த உபதேசங்கள்லாம் இல்லைங்கிறாங்க இந்த ஊரில். ஆனால் அவங்க பழைய மாதிரி அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த எண்ணெய் நம்ம தலையில் பட்டாலும் வந்து அபிஷேகம் கிடைக்கிது. அது அன்றைக்கி அவர் சொன்னது தான் வந்து இன்றைக்கி ஒரு வேளை என்னால் தீர்க்க தரிசனமாக எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் உலகத்தோட போய் போராடிட்டு வந்திருக்கேன்.
அதனால் வந்து ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தை என்னால் சொல்ல முடியாதான் இருக்கும் அப்படின்னு சொன்ன சொன்னார். ஆனால் அதுவே வந்து கர்த்தருடைய வார்த்தை தான். ஸோ இதை இந்த சத்தியங்கள்லாம் நமக்கு தெரிய தெரியாததுனால தான் வந்து நம்ம உலகத்தை உலக மனுஷர் நம்மளை ஏதாவது சீண்டினாலோ ஏதோ ஒன்றுன்னா நம்ம டக்குன்னு பதில் பேசுகிறதோ அந்த மாதிரி நிலைமைகள் நமக்கு காணப்படுது. இதெல்லாம் வந்து எங்களுக்கு எங்களுடைய எல்டர்ஸ் வந்து ஒரு எல்டர் வந்து கல்லூரியிலே இருந்தார். முன்னாடி வேறு ஒரு வீடியோவில் கூட நான் அதை சொல்லியிருக்கேன். மற்ற மற்ற பிள்ளைகள் வந்து எங்களை சீண்டி பார்ப்பாங்க, அதான் இவங்கெல்லாம் ப்ரேயரில் இருக்காங்க, நம்மளை மாதிரி இவங்க வந்து யூஎஸ் போகணும் அப்படியெல்லாம் இவங்க வரமாட்டாங்க, இவங்கெல்லாம் இங்கேருந்து பிழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி நம்மளை கேவலமாக பேசக்கூடிய நிலைமைகளில் அந்த எல்டர் தான் எங்களை காப்பாற்றினார். நீங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் போய் பதில் சொல்லிவிட்டு நீங்கள் சண்டை போட்டுகிட்டே இருக்காதீங்க அப்படின்னு எங்களை எச்சரித்து கூட்டிகிட்டு போயிடுவார். இல்லைன்னா நாங்கள் அந்த பசங்களோட போய் சண்டை சண்டைக்கு நின்று இருப்போம். ஸோ அதுமாரி அங்கேயே காலேஜ்லேயே கர்த்தர் வந்து ஒரு எல்டரை அங்கே வச்சுருந்தார். அதெல்லாம் பெரிய விஷயம், கர்த்தருடைய பெரிதான கிருபையான திட்டங்கள் அதெல்லாம். அதுபோல் அவங்க வந்து நீங்கள் கோவிலுக்கு வரல அப்படின்னு எச்சரிக்கிறதுக்காக நம்மளை பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓ நம்மளை எச்சரிக்கிறாங்க அப்படி சொல்லி கோவிலுக்கு நீங்கள் வரல வரலன்னா உலகம் அப்படி. அதை வந்து சிலர் வந்து அவங்க நம்மளை ஏதோ இச்சை இச்சையோடு பார்க்குறாங்க அப்படியெல்லாம் பேசுகிறவங்க இருந்தாங்க. ஆவிக்குரிய வட்டாரத்துலேயும் இந்த மாதிரிலாம் இருக்குது. அது போல் பவுல் அவர்களை உற்று பார்த்தான் அப்படின்னு அவன் அவன் இச்சையோடு பார்த்தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நான் என்றைக்கும் அப்படி நினச்சதில்லை. ஏன்னா கர்த்தர் கர்த்தர் என்னை அங்கே கொண்டு போனார், கர்த்தர் என்னோட பேசினார், வழிநடத்தினார், போதித்தார், திரும்ப கொண்டு வந்தார், பயன்படுத்தி வராரு. அதை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன்.